நாம் இன்னைக்கு சேமியா கிச்சடி தான் பண்ண போகிறோம். கிச்சடி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுபட்டதும் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் காய்கறி வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு தண்ணி நல்லா கொதிச்சதும் வறுத்து வச்ச சேமியாவும் சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமாக சேமியா நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டிதான். இந்த மாதிரி சேமியா செஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.